அதாவது இதை ஒரு மொபைல் ஸ்டாண்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்குள்ளே ஒரு ஸ்பீக்கர் இருக்குது, நீங்கள் ப்ளூடூத் ஸ்பீக்கராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி ஒரு நல்ல பதிவு, ஒரு அழகான ப்ராடக்ட். முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் ஆகாதீங்க. நம்ம சேனலுக்கு முதன் முறையாக நீங்கள் வரீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் வைங்க. நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் உங்களை நீங்களே அப்டேட் பண்ணிக்கலாம். ஸோ நண்பர்களே, இந்த ப்ராடக்ட் இருக்கு இல்லையா, இது ஆர்டி கம்பெனியுடைய ஒரு mobile phone stand. அதாவது இதை ஒரு மொபைல் ஸ்டாண்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்குள்ளே ஒரு ஸ்பீக்கர் இருக்குது, நீங்கள் ப்ளூடூத் ஸ்பீக்கராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் பாருங்கள், இதுக்குள்ளே ஒரு பேட்டரி இருக்குது. அந்த பேட்டரியினுடைய ஆம்ஸ் ரேட் வந்து ஹையர் ஆம்பியர் ரேட். ஸோ அதனால் பாருங்கள், ஒரு அவசரத்துக்கு நீங்கள் இதிலிருந்து உங்களுடைய மொபைல் ஃபோனை சார்ஜ் பண்ணிக்கலாம் அவசரத்துக்காக. அதுக்கப்புறம் இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கரை நம்ம சார்ஜ் பண்ணணும் இல்லையா, இந்த இதை ஒரு மொ ஒரு ஒரு மினி பவர் பேங்காகவும் ஒர்க் ஆகுது அப்படின்னு சொன்னோம் இல்லையா. ஸோ அதுக்குள்ளே இருக்க பேட்டரி நம்ம சார்ஜ் பண்ணுவதற்காக பாருங்கள், உங்களுக்கு சி டைப் கொடுத்துருக்காங்க. ஸோ நண்பர்களே பாருங்கள், சி டைப் அப்படிங்கும்போது வெரி லேட்டஸ்ட். ஸோ நீங்கள் இதை சார்ஜ் பண்ணும்போது, பிளக்இன் பண்ணும்போது நீங்கள் இப்படியோ அப்படி எப்படியாலும் பிளக்இன் பண்ணிக்கலாம். ஸோ எளிதில் ஃபால்ட்டுங்கிறதுக்கு வரவே வராது. அதுக்கப்புறம் பாருங்கள், இது ஆர்டி கம்பெனிங்கிறனால என்னுடைய குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆடியோ வந்து பார்த்தீங்களா, ஆடியோ குவாலிட்டி ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதில் நீங்கள் ஆன் பண்ண உடனே ப்ளூடூத் கனெக்ட் ஆகும். ஸோ ஒரு bluetooth speaker, ஒரு mobile stand பாருங்கள், த்ரீ சிக்ஸ்டி டிகிரி நீங்கள் அசிமத். அதுக்கப்புறம் பாருங்கள், ninety degree, one eighty degree நீங்கள் டர்ன் பண்ணிக்கலாம். ஸோ அழகாக நீங்கள் உங்களுடைய மொபைல் ஃபோன் இதில் வச்சு நீங்கள் அதிகமான நேரம் மொபைல் ஃபோனில் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய நண்பர்களாக இருந்தால் நீங்கள் இந்த மாதிரி ஒரு mobile stand, ஒரு bluetooth speaker, ஒரு powerbank, இந்த செட்டப்பை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் நண்பர்களே. இதை நம்ம மறுபடியும் நம்ம ஏன் இதை அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, அதாவது நண்பர்களே, இதை தீபாவளிக்கு முன்னாடியிலேருந்தே நம்ம வந்து ஒரு three in one offer, super ஒரு ஆஃபர் கொடுத்தோம். ஸோ நிறைய பேர் இதை வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றிற்கும் மேற்பட்ட நண்பர்கள் வாங்கியிருக்காங்க. ஸோ இப்போது நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இது இந்த ப்ராடக்ட் நல்ல குவாலிட்டியாக இருக்குது, இதனுடைய டியூரபிலிட்டி நல்லா இருக்குது, ஃபால்ட் ரேஷியோ ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. ஸோ ஆர்டி கம்பெனி, அதனால் நம்ம என்ன பண்ணோம், கொஞ்சம் பல்காக நம்ம ஒரு பில் பண்ணோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஹண்ட்ரட் பீசஸ் நம்ம பில் பண்ணும்போது கம்பெனிலேருந்து நமக்கு ஒரு சின்ன டிஸ்கவுண்ட் கொடுத்தாங்க. ஸோ அதனால் அதே டிஸ்கவுண்ட் நம்ம கம் நம்ம நம்ம கஸ்டமர், நம்ம யூடியூப் கஸ்டமர் தரலாம், தரவன் தர்றது நம்மளுடைய கடமை இல்லையா. ஸோ அதனால் நம்ம நம்ம பல்காக நம்ம பர்ச்சேஸ் பண்ணும்போது நம்ம என்ன பெனிஃபிட்டோ நம்ம ஒரு சின்ன பெனிஃபிட் எடுத்துகிட்டு நம்ம கஸ்டமர்கிட்ட கொடுத்துடணும். அதனால் ப்ரைஸை வந்து கொஞ்சம் டவுன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு முடிவு பண்ணோம். ஸோ அதனால் பாருங்கள் நண்பர்களே, தீபாவளி அந்த காலகட்டத்தில் என்னுடைய ப்ரைஸ் பாருங்கள், நானூற்றி தொண்ணூறு ரூபா நம்ம ப்ரைஸ் பண்ணியிருந்தோம். இப்போ என்னுடைய ப்ரைஸ் பாருங்கள், just four fifty rupees. So நண்பர்களே பாருங்கள், அருமையான ப்ரைஸ், நானூற்றம்பது ரூபா யூடியூப் கஸ்டமருக்கு அருமையான ப்ரைஸ். நான் இதை எதுக்காக நான் சொல்கிறேன்னா, இந்த ஸ்டாண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஸ்டாண்டை மட்டுமே நீங்கள் தனியாக வாங்குனீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ். ஒரு bluetooth speaker நீங்கள் இந்த மாதிரியான ஒரு bluetooth speaker குவாலிட்டியாக நீங்கள் three hundred to four hundred rupees கீழே கண்டிப்பாக நீங்கள் வாங்கவே முடியாது. அதுக்கப்புறம் பாருங்கள், இது ஒரு ஆபத் பாண்டவ மாதிரி ஒரு பவர் பேங்காக இருக்கு. ஸோ நண்பர்களே பாருங்கள், இது சூப்பராக, இது வந்து உங்களுக்கு அமைப்பாக, இது இந்த பட்ஜெட்டில் ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது நண்பர்களே. ஸோ இது ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா எனி டைம் நமக்கு கால் பண்ணுங்கள் நண்பர்களே. கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. ஸோ தினந்தோறும் நம்ம இரண்டு வீடியோக்கள் நம்ம போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். தேடி தேடி பிடிச்சி தேடி பிடிச்சி உங்களுக்கு போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த நல்ல விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ் பண்ணும்போது நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷனில் வைக்கும்போது தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோ உங்களுடைய கவனத்தை வந்துடையும். ஸோ நண்பர்களே பாருங்கள், நம்மளுடைய landline கொஞ்சம் ப்ராப்ளம், Mobile phone எப்போதுமே பிஸியாக இருக்குது, தொடர்பு கொள்கிறவங்க எப்போதுமே நீங்கள் பிஸியாக இருக்கிறீங்க, அட்டன் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நண்பர்களே, ஹாய்னு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் போடுங்க. நான் உடனே ஒரு half an hour one hour இல்லை எப்போ நான் வரணும் வாட்ஸ்அப்பில், அப்போ நான் உங்களுக்கு லைனுக்கு வந்துடுவேன், உங்களுக்கு தகவல் கொடுத்துருவேன். ஸோ நண்பர்களே பாருங்க, நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.